சற்று முன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார் ஜெயக்குமார். அதிமுகவில் ஏற்பட்ட பெரிய இடி! அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்த அரியலூர் மாவட்ட செயலாளர் அன்பு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதில் ஓபிஎஸ் காட்டி வரும் அதாவது காலதாமதமே இத்தகைய கட்சித் தாவல்களுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. நீண்ட நாட்களாக ஒரு தெளிவான அரசியல் நிலைப்பாடு இல்லாததால் விரக்தியடைந்த நிர்வாகிகள் தங்கள் எதிர்காலத்தை கருதி ஆளுங்கட்சியான திமுகவை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கின்றனர். அரியலூரில் நிகழ்ந்த இந்த மாற்றம் ஓபிஎஸ் அணிக்கு அந்த மாவட்டத்தில் பலத்த பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அரியலூர் மாவட்ட செயலாளர் திமுகவிற்கு சென்றது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்பது போல ஓபிஎஸ் அணியில் இருக்கும் பல முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து அதிமுக, திமுக மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். தனது செல்வாக்கை மீண்டும் நிரூபிக்க போராடி வரும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தனது சொந்த மாவட்ட செயலர்களே கைவிடுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தக்க வைக்க முடியாமல் அவர் திணறி வருவது வரும் தேர்தல்களில் அவரது அணியின் பலத்தை வெகுவாக குறைக்கும் என விமர்சியல் அரசியல் விமர்சகர்களும் கருதி வருகின்றனர். மேலும் அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் ஏற்கனவே பல தலைவர்கள் அதிமுகவை விட்டு விலகி பல்வேறு கட்சிகளில் இணைந்து வரும் நிலையில் இன்னும் அதிமுகவிற்குள் தலைமை பொறுப்பில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு அரசியல் மோதல்களும் உட்கட்சி பூசல்களுமே நடந்து கொண்டிருப்பதாக அதிமுக வட்டாரங்களில் தகவல்கள் கசிந்துள்ளது. ஏனென்றால் ஓபிஎஸ் இருக்கும்போதே ஓபிஎஸ் அணி, எடப்பாடி அணி என்று அதிமுகவில் இரு அணிகளாக இருந்து வந்த நிலையில் தற்போதோ ஒற்றை தலைமை வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முற்பட்டு ஒரே அணியாக இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கும் போதும் அதிமுகவில் பிரச்சனைகள் முடியவில்லையாம். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமியிடம் பல முக்கிய அரசியல் தலைவர்கள், அதாவது மூத்த அமைச்சர்களே இன்னும் சலசலப்புடன் பேசி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இந்த நிலையிலோ வெளியேறப்பட்ட ஓபிஎஸ்ஸிடமிருந்து பல முக்கிய மாவட்ட செயலாளர்கள் திமுகவில் இணைந்து வருவதும் பல்வேறு சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. அதே சமயம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரேடியாக கட்சிக்குள் மீண்டும் இடமளிக்க மறுத்துள்ளதால் முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ்ஸின் அரசியல் பயணம் எந்த திசையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற விவாதம் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதில் திமுகவில் இணைவதே கடைசி அரசியல் முடிவு என்ற கருத்தே மேலோங்கத் தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதிமுகவில் இணைய நான் தயாராக இருக்கிறேன், பழனிசாமி தயாரா என ஓ பி எஸ் வெளிப்படையாக கேள்வி எழுப்பியிருந்த போதிலும் இ பி எஸ் தரப்பில் இருந்து எந்த சாதகமான பதிலும் வரவில்லை. இதற்கு பின்னணியில் தென் மாவட்டங்களில் இருக்கும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளின் கடும் எதிர்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிமுக சந்தித்த பின்னடைவு, கட்சிக்குள் நடந்த அதிகார போட்டி மற்றும் ஓ பி எஸ் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் அலட்சியான தேர்தல் பணிகள் ஆகியவை இன்னும் மறுக்கப்படாத துரோகம் என அந்த நிர்வாகிகள் கருதி வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் எதிர்காலமானது படுபாதாளத்தில் விழுந்துள்ளதாகவே சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இ பி எஸ் மீண்டும் முதல்வராக வரக்கூடாது என்ற நோக்கில் சில இடங்களில் உள்ளடி வேலைகள் நடந்ததாகவும், குறிப்பிட்ட வேட்பாளர்களை தோற்கடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தென் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால்தான் தேர்தல் முடிந்தவுடன் ஒற்றை தலைமையாக இ பி எஸ் என்ற கோஷம் தென் மாவட்டங்களில் முதலில் எழுந்ததாகவும், அதன் தொடர்ச்சியாகவே ஓ பி எஸ் கட்சிக்குள் ஓரங்கட்டப்பட்டதாகவும் அவர்கள் கூறி வருகின்றனர். அதிமுக கதவு மூடியதாகவே இப்போது ஓ பி எஸ் நினைத்து வரும் நிலையில் இ பி எஸ்ஸை விரும்பினாலும் ஓ பி எஸ்ஸை மீண்டும் அதிமுகவில் அனுமதிக்க தென் மாவட்ட நிர்வாகிகள் சிலர் தயாராக இல்லை என்பதே நிலவரமாம். இந்த அரசியல் முடக்கத்திற்கிடையே ஓ பி எஸ் தரப்பில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து தீவிர ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. மாவட்ட வாரியாக விசுவாசிகளின் கருத்துக்கள் கேட்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் செல்லும் யோசனைக்கு பெரும்பாலான நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவில் சேர்ந்தாலோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்தாலோ அதிமுகவின் வாக்குகளை சிதறடிக்கும் வேலையை மட்டுமே செய்ய முடியும். ஆனால் அதனால் ஓ பி எஸ்ஸுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் நேரடி அரசியல் பலன் கிடையாது என்பதே அவர்களின் மதிப்பீடு. இதற்கு மாற்றாகத்தான் திமுகவில் இணைவதே தற்போது ஓ பி எஸ்ஸிற்கு கிடைக்கும் நடைமுறை வாய்ப்பாக அவரது ஆதரவாளர்களும் பார்த்து வருகின்றனர். அதே சமயம் திமுகவில் இணைந்தால் ஓ பி எஸ்ஸுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் சாத்தியம் இருப்பதுடன் அவரது ஆதரவாளர்களில் சிலருக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாகும் வாய்ப்பும் உருவாகலாம் என்ற கணக்கே அந்த ஆலோசனைகளின் மையமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கதவு முழுமையாக மூடப்பட்டு மாற்று அரசியல் வாய்ப்புகள் குறுகி வரும் நிலையில் ஓ பி எஸ் எடுக்கும் அடுத்த முடிவு அவரது அரசியல் வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அரசியலிலும் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஓ பன்னீர்செல்வத்திற்கு திமுக தரப்பில் இணைவதில் தயக்கம் இருப்பதாகவே சொல்லப்பட்டு வந்தாலும் மூன்று முறை அதிமுகவில் முதலமைச்சராக இருந்துவிட்டு திடீரென திமுகவில் ஒரு சாதாரண தொண்டனாக இணைவதை ஓ பி எஸ் விரும்பவில்லை என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது வருங்காலத்தில் தனக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று அவரும் நம்புகிறாராம். அதனால் தான் முடிவு எடுக்காமல் தவிக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். இறுதி முடிவு ஓ பி எஸ்ஸின் கையில் தான் இருக்கிறது. ஆனால் நேரம் வேகமாக கரைந்து கொண்டிருக்கிறது என்றும் பலர் அரசியல் கட்சி விமர்சகர்களும் கூறி வருகின்றனர்.
இந்த சூழ்நிலையில்தான் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சொந்த தொகுதியான போடியில் அவரது மிக நெருக்கமான ஆதரவாளர்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பு தன் பக்கம் இழுத்துள்ளது. ஓ பி எஸ் தரப்புக்கு இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதாம். ஓ பன்னீர்செல்வம் மேற்கொள்ளும் சுற்றுப்பயணங்கள், மக்கள் சந்திப்புகள் என அவர் செல்லும் இடமெல்லாம் நிழல் போல கூடவே இருப்பவர் திருப்பதி. ஓ பி எஸ்ஸின் தீவிர விசுவாசியாக கருதப்பட்ட இவர் சமீபத்தில் ஓ பி எஸ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தாராம். இந்த நிலையில் ஓ பி எஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான திருப்பதி திடீரென தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு திமுகவில் இணைந்திருப்பது, அது மட்டுமில்லாமல் அவர் தலைமையில் சுமார் நானூறு பேருடன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தென் மாவட்டங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்றும் கூறுகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவில் பல நாட்களாகவே மூத்த அமைச்சர்களிடையே சலசலப்பு நடந்து வருவதாக ஒற்றை தலைமையான எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு புகார்கள் வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் என்னவென்று பார்த்தால் அதிகார மோதல்களாகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு காரணமாகவும் உள்கட்சி பூசல் நடந்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் கடும் மோதலில் ஈடுபட்டதாக அமைச்சர் வட்டாரங்கள் தகவல்கள் கசிந்திருக்கிறது. இது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் தொண்டர்களிடையே பல மோதல்களை ஏற்படுத்தியுள்ளதாம். இதன் காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமியிடம் கடும் மோதலில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கருத்து மோதல் காரணமாக அதிமுகவை விட்டு விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகின்றன. மேலும் அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து இன்னும் சில அமைச்சர்கள் திமுக தாவ இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம்.